இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ அல்லது வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ அல்லது வந்து பணம் கொடுத்தல் வாங்கல பிரச்சனையோ அல்லது இவங்க நகையை வந்து நட்புங்கிற பேர்ல வந்து கொடுத்து இழந்தவங்களாக இருக்கட்டும். அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதி நமக. இந்த பதிவு பார்க்குறப்ப காசி வெட்டி உங்களுடைய எதிரியை உங்களிடம் வராமல் இருப்பதற்கு நமது ஆலயத்திலேயே பார்க்கும் பொழுது நிறைய சகோதர சகோதரிகள் வந்து நமது ஆலயத்திலே கண்ணீர் மல்க அழுதுருக்காங்க. அப்படி பார்க்கிறப்ப அவங்களுக்கு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ அல்லது வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ அல்லது வந்து பணம் கொடுத்தல் வாங்கல பிரச்சனையோ அல்லது இவங்க நகையை வந்து நட்புங்கிற பேர்ல வந்து கொடுத்து இழந்தவங்களாக இருக்கட்டும். அப்படி பார்க்கிறப்ப ஏதாவது ஒரு வழியில போய் அவங்க போய் மாட்டிக்கிட்டு அவங்க கிட்ட வந்து பணத்தை கொடுத்தது வாங்க முடியாம கேட்க போனா நீ இருந்துருவியா பாத்துருவியா அப்படிங்கிற மாதிரி எடுத்துடலாமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து நீயா நானா பாத்துடலாம். அவங்க எதிரி வந்து நண்பர்கள் வந்து எதிரியாக மாறி அவங்களுக்கு நிறைய மாந்திரிக பிரச்சனைகளையும் தொல்லைகளையும் கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்படி பாக்குறப்ப தொடர் ஏவல் தோஷம் உங்களுக்கு வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. என்கிட்ட வரக்கூடாது, பணம் பணத்தை வந்து கேட்கக்கூடாது, நீயா நானா பாத்துருவோம். அதே மாதிரி வந்து இவங்க வந்து என்னை வந்து அன்னைக்கு வந்து ஒரு சவால் விட்டுட்டு போயிட்டாங்க, என்கிட்ட நீ எப்படி காசு வாங்கிடணும்னு பாத்துடலாம்னு சொல்லி அப்படி பாக்குறப்ப நம்ம தமிழகத்துல வந்து நிறைய அன்பர்கள் வந்து நம்பிக்கைங்கிற பேர்ல வந்து இதெல்லாம் கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து தவிர்த்து வந்து கொண்டிருக்காங்க. அப்படி பாக்குறவங்க உங்களுடைய எதிரி வந்து உங்களை விட்டு நிரந்தரமா போறதுக்கு உண்டான காசு வெட்டி போடும் பூஜை வந்து இங்க செய்து தரப்படும். அப்படி பாக்குறப்ப அம்பாள் உத்தரவு கொடுத்தால் மட்டுமே செய்யப்படும். தொடர் உங்களுக்கு எதிரி பிரச்சனைகள் இருந்தால் உங்களை விட்டு உங்கள் எதிரி விலகி போவார்கள். அவங்களுக்கு வேறு எந்த தீங்கும் செய்யப்பட மாட்டாது. உங்களை விட்டு நிரந்தரமாக போயிருவாங்க. உங்களுக்கு எந்த விதமான தொல்லைகளும் தரமாட்டாங்க. அந்த மாதிரி மட்டும் அம்பாள் உத்தரவுடன் காசு வெட்டி போடும் பூஜை செய்து உங்களை எதிரி உங்க கிட்ட வர விடாமல் அம்பாள் தடுத்து நிறுத்தி அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும். உங்களுக்கு எந்த விதமான தீய தோஷங்களும் இல்லாமல் உங்களை அம்பாள் வந்து முழுமையாக காத்துக்கொள்வாள். நமது ஆலயத்தில் நடக்கக்கூடிய பூஜையில் வந்து கலந்து கொள்ளுங்கள். உங்களுடைய சத்ரு எதிரி யாராக இருந்தால் இனி கவலை கொள்ள வேண்டாம். நிரந்தரமாக உங்களை விட்டு இந்த காசு வெட்டி போடும் பூஜை மூலியமாக விலகி போய்விடுவார்கள். அம்பாளை வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். காசு வெட்டி போடும் பூஜையை நமது ஆலயத்தில் வந்து செய்து கொள்ளுங்கள். அம்மை நாராயணா.